வணக்கம். நம்ம வாழ்க்கையில சில சமயம் நான் யாருக்கும் எந்த கெடுதலும் நினைக்கல, எனக்கு ஏன் இப்படியெல்லாம் நடக்குதுன்னு ஒரு கேள்வி மனசுக்குள்ள எழும். சில சமயம் ஒரு விபத்து, சில சமயம் ஒரு துரோகம். இதுக்கெல்லாம் யாரு காரணம்? நாமளா இல்ல விதியா? இன்னைக்கு நாம அலச போற மூலம் இதுக்கு ஒரு ஆச்சரியமான, அதே சமயம் கொஞ்சம் அதிர்ச்சியான பதில சொல்லுது. அது என்ன சொல்லுதுன்னா, நமக்கு நடக்கிற நல்லது கெட்டது எல்லாத்துக்கும் நாம தான் காரணம். இது எப்படி சாத்தியம்? இந்த புதிரையை தான் நாம இன்னைக்கு விடுவிக்க போறோம்.
ஆமா, நாம இன்னைக்கு மிர்தாத்தின் புத்தகத்திலிருந்து இருபத்தி ஓராவது அத்தியாயத்தை பார்க்க போறோம். தலைப்பு வல்லமை படைத்த புனித விருப்பம். நீங்க கேட்ட கேள்விக்கு இந்த அத்தியாயம் ஆழமான ஒரு பார்வையை கொடுக்குது. இது நம்மளோட விருப்பங்கள், நாம சந்திக்கிற துன்பங்கள், ஏன் காலம் அன்னதை பத்தியே நம்ம புரிதலை மாத்தக்கூடியது.
கேட்கவே ரொம்ப சுவாரஸ்யமா இருக்கு. சரி, முதல் புதிர்லேருந்தே ஆரம்பிப்போம். நாம எல்லாரும் காலத்தை கடந்து போற நொடிகள், நிமிடங்கள்னு பார்க்கறோம். ஆனா இந்த புத்தகம் அதை வித்தியாசமா பாக்குது இல்லையா? காலம்னா என்னன்னு அது சொல்லுது. நாம நேத்து என்ன சாப்பிட்டோம்னு கூட சில சமயம் மறந்துடுவோம். ஆனா இந்த மூலம் என்ன சொல்லுதுன்னா, காலம் எதையுமே மறக்காதுன்னு சொல்லுது. அது ஒரு பிரபஞ்சத்தோட ஞாபக சக்தி மாறிங்கிறது. இது எப்படி?
கரெக்ட். மூலம் அதை இன்னும் அழகா வெளியின் பட்டயத்தில் பொறிக்கப்பட்டுள்ள பிரபஞ்ச ஞாபகம்னு சொல்லுது. இதை நாம சுலபமா புரிஞ்சுக்கணும்னா, பிரபஞ்சத்துக்கே ஒரு கிளவுட் ஸ்டோரேஜ் இருக்குன்னு நினைச்சுக்கோங்க. நம்ம போன்ல இருக்கிற போட்டோ, வீடியோ மாதிரி நம்மளோட ஒவ்வொரு எண்ணமும், ஒவ்வொரு மூச்சும், ஒவ்வொரு செயலும் அதுல ஆட்டோமேட்டிக்கா சேவ் ஆயிக்கே இருக்கு. எதையுமே டிலீட் பண்ண முடியாது.
ஓ, பிரபஞ்சத்துக்கே ஒரு ஹார்ட் டிஸ்க் இருக்குன்னு சொல்றீங்க. அப்போ நான் இப்ப பேசிட்டு இருக்கிற இந்த வார்த்தைகள் கூட அதுல பதிவாகுதா? நான் நடக்கிற இந்த தர, நான் சுவாசிக்கிற இந்த காத்துலலாம் என் கதை பதிவாகி இருக்கா?
நூறு சதவீதம். நீங்க மிதிக்கிற பூமி, உங்க மூச்சு காற்று, உங்க வீடு, நீங்க பயன்படுத்துற பொருட்கள்னு எல்லாமே உங்க வாழ்நாள் பதிவுகளை துல்லியமா வச்சிருக்கு. ஆனா பிரச்சனை என்னன்னா, அந்த கிளவுட் ஸ்டோரேஜ்ல இருக்கிற டேட்டாவை படிக்கிற மென்பொருள், அதாவது சாஃப்ட்வேர், நம்ம கிட்ட இல்லைன்னு மிர்தாத் குறிப்பிடுறார்.
சரி, இந்த தகவல் எல்லா இடத்துலயும் பதிவாகி இருக்குன்னு சொல்றீங்க. ஆனா நமக்கு அதை படிக்க தெரியலன்னா அப்புறம் அதனால என்ன பிரயோஜனம்? இது உன் பேங்க்ல கோடிக்கணக்குல பணம் இருக்கு, ஆனா பாஸ்வேர்டு தெரியாதுன்னு சொல்ற மாதிரி இல்லையா?
அருமையான கேள்வி. அதுக்கு தான் மூலம் அடுத்த கட்டத்துக்கு போகுது. நமக்கு படிக்க தெரியலனாலும் அந்த பதிவுகள் சும்மா இல்ல. அது நம்ம வாழ்க்கைய தொடர்ந்து பாதிக்குது. நாம தனியா இல்ல. நம்ம பிறப்புல எழுந்து இறப்பு வரைக்கும் பல உயிர்கள், பல பொருட்கள் நம்ம கூட தொடர்புல இருக்கு. ஒரு மரம் நமக்கு நிழல் கொடுக்குதுன்னா அதுக்கும் நமக்கும் ஒரு தொடர்பு உருவாகுது. அந்த பரிமாற்றத்தை காலம் துல்லியமா குறித்து வச்சுக்குது. மனுஷனோட பிரச்சனை அவனோட மோசமான மறதிதான். நாம எதையெல்லாம் விதைச்சோம்னு நாம மறந்துடுறோம். ஆனா காலம் மறக்கறது இல்ல.
இங்கதான் விஷயமே இன்னும் ஆழமாகுதுன்னு நினைக்கிறேன். நாம விதைச்சது தான் நமக்கு கிடைக்குதுன்னா, நம்ம வாழ்க்கையில நடக்கிற விபத்துகள், துயரங்கள் இதெல்லாம் கூட நாமளே வரவழைச்சுக்கிட்டதா? இதை ஏத்துக்கிறது ரொம்ப கஷ்டமா இருக்கே. ஒரு விபத்துல சிக்கும்போது நான் ஏன் அது எனக்கு நானே வரவழைச்சிக்க போறேன்னு தானே தோணும்.
உண்மைதான். அதனாலதான் மூலம் சில சக்தி வாய்ந்த உதாரணங்களை கொடுக்குது. ஒரு வீடு மின்னலை தன் பக்கம் ஈர்க்காம இடி சும்மா வந்து அதன் மேல் விழாது. அந்த அழிவுக்கு இடியைப் போலவே அந்த வீடும் ஒரு காரணம்.
ஒரு நிமிஷம், ஒரு உயிரில்லாத வீடு எப்படி மின்னலை ஈர்க்கும்? இது என்னவோ உருவகமா மாதிரி இருக்கே.
தொடர்ந்து கேளுங்க. ஒரு மாடு குத்தப்படுறவன் அதை தன் பக்கம் குத்துறதுக்கு ஈர்க்காத வரைக்கும் அது அவனை கொம்பால குத்தாது. சிந்திய ரத்தத்துல மாட்டை விட அந்த மனிதனோட குற்றமே அதிகம்னு சொல்றான் மிர்தாத். இன்னும் அழுத்தமா சொல்லணும்னா, கொலையுண்டவனே கொலைக்காரனோட கத்திய ரத்தத்தால நினைக்கிறான், கொள்ளை கொடுத்தவனே கொள்ளையனுக்கு வழிகாட்டுகிறான்.
ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம் இதை ஏத்துக்கவே முடியல. இது பாதிக்கப்பட்டவங்களே குற்றம் சொல்ற மாதிரி, விக்டிம் பிளேமிங் மாதிரி இருக்கு. ஒருத்தர் கொலை செய்யப்படுறதுக்கு அவரே எப்படி காரணமா இருக்க முடியும்? இதுக்கு அந்த மூலம் என்ன விளக்கம் கொடுக்குது? இது ஆழ்மன அளவுல நடக்கிற விஷயமா?
நீங்க கேட்ட கேள்வி ரொம்ப முக்கியமானது. இது நனவான நிலையில யாராவது என்ன கொல்லுங்கன்னு ஒருத்தர் விரும்புறதில்ல. மனிதன் தனது குழப்பமான எண்ணங்களால, செயல்களால தனக்கு வரப்போற துன்பத்துக்கான அழைப்பை எப்போவோ விடுத்திருக்கிறான். ஆனா அவன் அதை மறந்துட்டான். அந்த அழைப்ப அனுப்பும்போது அவனுக்கு அது துன்பம்னு தெரியாம கூட இருந்திருக்கலாம். ஆனா காலம் அது மறக்கவே இல்ல. சரியான நேரத்துல சரியான முகவரிக்கு அந்த அழைப்புக்கான பதில, அதாவது விளைவை அது கொண்டு வந்து சேர்த்துருது.
அப்போ நமக்கு வர்ற துன்பங்கள் எல்லாம் நாம எப்பவோ அமேசான்ல ஆர்டர் பண்ணி மறந்து போன ஒரு பார்சல் மாதிரி வருதுன்னு சொல்றீங்களா?
மிக்க சரியான ஓவமை. அதனாலதான் மிர்தாத் சொல்றார், வர்ற துன்பங்களை எதிரிகளா பாக்காதீங்க, விருந்தாளிகளா பாருங்கன்னு. அந்த பார்சல் ஏன் வந்துச்சு, அதுக்குள்ள என்ன இருக்குன்னு திறந்து பாருங்க. அந்த விருந்தாளி ஏன் வந்தாரு, என்ன செய்தி கொண்டு வந்திருக்காருன்னு கேளுங்க. துரதிருஷ்டம்னு நாம நினைக்கிறத சரியா புரிஞ்சுக்கிட்டா அதுவே ஒரு பெரிய படிப்பினைக்கான வாய்ப்பா மாறிடும். கால வெளியில விபத்துகள்னு ஒண்ணுக்கே இடம் இல்ல. எல்லாமே துல்லியமா ஒரு பெரிய விருப்பத்தால இயக்கப்படுது.
சரி, இப்போ மூல கேள்விக்கு வருவோம். நாம ஏன் நமக்கு நாமே துன்பங்களை வரவழைச்சிக்கிற மாதிரி ஆர்டர் பண்ணணும்? இந்த குழப்பத்தோட ஆணிவேர் எங்க இருக்கு?
அதுக்கு காரணம் மனித விருப்பத்தோட நிலையற்ற தன்மை. அது ஒரு ஊஞ்சல் மாதிரி. இன்னைக்கு கிழக்கு பக்கம் வேகமா போகும், நாளைக்கு மேற்கு பக்கம் போகும். இன்னைக்கு ஒரு விஷயத்த இதுதான் வாழ்க்கைன்னு கொண்டாடுவோம், நாளைக்கு அதையே சி இதுவா அன்னு தூக்கி எறிவோம். இன்னைக்கு ஒருத்தரை நண்பன்னு சொல்வோம், நாளைக்கு அவரையே எதிரியா பார்ப்போம். இந்த நிலையற்ற தன்மைதான் எல்லா வேதனைக்கும் மூலம்.
நம்ம விருப்பங்கள் நிஜமாவே அவ்வளவு குழப்பமானவையா? ஒரு கல்லுக்கு கூட விருப்பம் இருக்குன்னு இந்த அத்தியாயத்துல சொல்றது ஆச்சரியமா இருக்கு.
ஆமா, உயிரில்லாததா தோணுற கல்லுக்கு கூட ஒரு விருப்பம் இருக்கு. அது அமைதியா ஒரே இடத்துல இருக்கணும்னு விரும்புது. அதோட விருப்பம் தெளிவா இருக்கு, குழப்பம் இல்ல. ஆனா மனிதனோட விருப்பம் அப்படி இல்ல. அது ஆயிரம் திசைகள்ல சிதறி கிடக்கு. அதுக்கு ஒரு முழுமையான உள்ளுணர்வு இல்ல.
அதனாலதான் ஒரு நிலையற்ற விருப்பத்தால கிடைக்கிற மகிழ்ச்சியால கூட வேதனை வரும்னு மூலம் சொல்லுது.
மகிழ்ச்சியால வேதனையா? இது எப்படி? ஒரு நல்ல விஷயம் எப்படி வலிய தரும்?
அங்கதான் மிர்தாத் ஒரு ஆழமான வரிய சொல்றார். வேதனையைக் காட்டிலும் அதிக வேதனை தருவது மகிழ்ச்சியால் உண்டாகும் வேதனைதான். ஒரு நிலையற்ற ஊசலாடும் விருப்பத்தால் கிடைக்கிற மகிழ்ச்சி அதுவும் நிலையற்றதாதானே இருக்கும். உதாரணத்துக்கு ஒரு பதவி உயர்வு கிடைக்குதுன்னு வச்சுப்போம், அது சந்தோஷம். ஆனா அந்த சந்தோஷம் அந்த பதவியோட பிணைக்கப்பட்டிருக்கு. அந்த பதவி போகும்போது அந்த சந்தோஷம் போனதுக்கு அப்புறம் வர்ற வலி அந்த சந்தோஷம் வர்றதுக்கு முன்னாடி இருந்த நிலையை விட மோசமானதா இருக்கும். அதனாலதான் மனித விருப்பத்தால் கிடைக்கும் எதுவுமே முழுமையான நன்மை இல்ல, அதுக்குள்ள தீமையோட விதையும் இருக்குன்னு சொல்லப்படுது.
நம்ம விருப்பத்தோட இந்த நிலையற்ற தன்மை தான் நமக்கு துன்பத்தை வரவழைக்குதுன்னு சொல்றீங்க. கேட்டா நம்புற மாதிரியே இல்ல. ஆனா ஒருவேளை இது உண்மையா இருந்தா இந்த ஊஞ்சலாட்டத்திலிருந்து நாம எப்படி வெளியே வர்றது? இதுக்கு அந்த புத்தகத்துல ஏதாவது வழி இருக்கா?
நிச்சயம் இருக்கு. தீர்வு என்னன்னா, நம்ம சின்ன குழப்பமான விருப்பத்தை அந்த சர்வ வல்லமை கொண்ட விருப்பத்தோட இணைக்கிறது தான். பிரபஞ்சத்தோட விருப்பத்தோட நம்மள இசைவாக்கிக்கிறது தான் ஒரே வழி.
ஒரு நிமிஷம், இந்த சர்வ வல்லமை கொண்ட விருப்பம்னா என்ன? நம்ம விருப்பத்துக்கும் அதுக்கும் என்ன வித்தியாசம்? நம்ம விருப்பம் ஒரு சின்ன படகுனா அந்த பெரிய விருப்பம் ஒரு மகாநதி மாதிரியா?
அருமையான உருவகம். அதேதான், நம்ம விருப்பம் அந்த சின்ன படகு. அது ஆத்துல தனியா போனா சுழல்ல சிக்கும், பாறையில மோதும். ஆனா அந்த மகாநதியோட ஓட்டத்தோட தன்னை ஒப்படைச்சிட்டா அது பாதுகாப்பா கடல்ல போய் சேர்ந்துடும். அப்படி ஒப்படைக்கிறதுக்கு மூலம் சில படிகளை சொல்லுது.
என்ன அந்த படிகள்? கேட்க ஆவலா இருக்கு.
மொதப்படி, இந்த உலகத்துல இருக்கிற எல்லா மனிதர்களோட எல்லா பொருட்களோட உண்மையான ஆழமான விருப்பம் அன்புங்கிறத புரிஞ்சுக்கிறது. ஒரு பூ மலர்றதோட விருப்பம் அன்பு, ஒரு தாய் பிள்ளைய பாத்துக்கிறதோட விருப்பம் அன்பு. இந்த அடிப்படை உண்மைய புரிஞ்சுக்க ஆரம்பிக்கும்போது நம்ம கண்ணு மறைக்கிற திரைகள் விலக ஆரம்பிக்கும். புரிதல் இதயத்துல உதயமாகும். இதுதான் மொத புள்ளி.
அன்பு. சரி, ரொம்ப எளிமையா ஆனா சக்தி வாய்ந்ததா இருக்கு. அடுத்தது என்ன?
இரண்டாவது படி, அந்த மகாநதியிலிருந்து, அந்த சர்வ வல்லமை கொண்ட விருப்பத்திலிருந்து எது வந்தாலும் அது நன்மையா இருக்கலாம், தீமையா இருக்கலாம், அதை முணுமுணுக்காம நன்றியோட நம்பிக்கையோட ஏத்துக்கிறது. இது நமக்கு சேர வேண்டிய நியாயமான பங்கு, நம்ம பழைய ஆர்டருக்கான டெலிவரின்னு ஏத்துக்கிறது. அதாவது ஏன் எனக்கு இது நடந்துச்சுன்னு கேக்குறத நிறுத்திட்டு இது மூலமா நான் என்ன கத்துக்கணும்னு கேட்க ஆரம்பிக்கிறது.
இது ஒரு முழுமையான சரணாகதி தத்துவ மாதிரி இருக்கு. நம்ம கட்டுப்பாட்டுல எதுவும் இல்ல, எல்லாம் அதன்படியே நடக்குதுன்னு ஏத்துக்கிறது.
இது சரணாகதி மட்டும் இல்ல, அது ஒரு புரிதலுக்கான முயற்சியும் கூட.
அதனாலதான் மூன்றாவது படி ரொம்ப முக்கியம். எனக்கு தெரியாதுங்கிறத முழு மனசோட ஒப்புக்கிறது. நம்ம அறியாமைய நாம எப்ப ஒப்புக்கிறோமோ அப்போதான் அறிவு பிறக்கிறதுக்கான வாசல் திறக்குது. எனக்கெல்லாம் தெரியும்னு ஈகோவோட இருந்தா பிரபஞ்சத்தோட புதிர்கள் என்னைக்கும் புதிராவே தான் இருக்கும்.
அதாவது பிரபஞ்சத்தோட ஓட்டத்தோட சண்டை போடாம அதனோட சேர்ந்து பயணிக்கிறது. ஆற்றோட ஓட்டத்துக்கு எதிரா நீந்துறதை விட்டுட்டு அதோட போக்குல மிதக்கிற மாதிரி.
மிக சரியா சொன்னீங்க. உங்க சின்ன படகு அந்த மகாநதியோட ஓட்டத்துக்கு சேவை செய்யட்டும். அது போற போக்குல போகட்டும். இப்படி போக போக காலப்போக்குல உங்களுக்கு புரிதல் ஏற்படும் போது ஒரு அதிசயம் நடக்கும்னு மிர்தாத் சொல்றார். அந்த சர்வ வல்லமை கொண்ட விருப்பமே உங்க விருப்பத்துக்கு பணியாளராக மாறும். இதுதான் உச்சநிலை. உங்க விருப்பமும் பிரபஞ்சத்தோட விருப்பமும் ஒன்னாகும்போது நீங்க கேக்குறது பிரபஞ்சத்தோட தேவையா இருக்கும், பிரபஞ்சம் செய்யறது உங்க விருப்பமா மாறிடும். அந்த சின்ன படகும் மகாநதியும் ஒன்னாயிடும்.
ஆக இந்த அத்தியாயத்தின் மூலம் நாம புரிஞ்சுக்கிறது என்னன்னா, நம்ம வாழ்க்கையில நடக்கிற எதுவுமே தற்செயல் இல்ல. நாம போட்ட விதை தான் மரமா முளைக்குது. நம்ம ஆழ்மன விருப்பங்களே தெரிஞ்சோ தெரியாமலோ நம்ம யதார்த்தத்தை உருவாக்குது. இந்த ஊசலாடுற நம்ம விருப்பத்தை பிரபஞ்சத்தோட நிலையான அன்பான விருப்பத்தோட இணைக்கிறது தான் அமைதிக்கும் விடுதலைக்குமான ஒரே வழி. ஆரம்பத்துல கேட்ட அந்த ஏன் எனக்கு இப்படி நடக்குதுங்கிற புதிருக்கு எல்லாம் உன்னாலதான்ங்கிற பதில இந்த மூலம் கொடுக்குது.
ஆமா, இம்ம உரையாடலோட இறுதியில உங்களுக்காக ஒரு கேள்வியை விட்டுட்டு போறோம். நாம இதுவரைக்கும் பேசின எல்லாத்தையும் இது ஒரு புதிய தளத்துக்கு எடுத்துட்டு போகும். உங்களுடைய விருப்பம் இந்த பிரபஞ்சத்தோட விருப்பம்னு ரெண்டு தனித்தனி விஷயங்கள் இல்லைன்னா என்ன செய்வீங்க? இருப்பது ஒரே ஒரு விருப்பம்தான், அதுவே உங்களின் வழியாக தன்னை வெளிப்படுத்திக்கிட்டு இருக்குதுன்னா.